வணக்கம் சிறிய ஆய்வாளர்களே. இன்று எங்கள் நண்பர் டிம்மி மற்றும் அவரது உரோமம் கொண்ட நண்பரான ஸ்பார்க்கியுடன் சேர்ந்து மந்திரித்த காட்டில் ஒரு அற்புதமான சாகசத்தில் டிம்மி மற்றும் அவரது விளையாட்டுத்தனமான நாய் ஸ்பார்க்கியை சந்திக்கவும். அவர்கள் புதிய விஷயங்களை கற்க விரும்புகிறார்கள். இன்று அவர்கள் காட்டின் மாயாஜால அதிசயங்களை ஆராய்கின்றனர். பார் ஸ்பார்க்கி, காட்டில் நாம் என்ன வடிவங்களை காணலாம்? நான் ஒரு வட்டமான காளான் மற்றும் ஒரு சதுர மரத்தின் தண்டு பார்க்கிறேன். அது சரி டிம்மி, வடிவங்களை கற்றுக்கொள்வது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது, குறிப்பாக இயற்கை உங்கள் வகுப்பறையாக இருக்கும்போது. ஓ, பட்டாம்பூச்சிகள் மற்றும் லேடிபக்ஸ் உள்ளன. அவற்றை ஒன்றாக எண்ணுவோம் ஸ்பார்க்கி. ஒன்று, இரண்டு, மூன்று. அருமையான வேலை டிம்மி. கிரிட்டர்களை எண்ணுவது காட்டின் அழகை ரசிக்கும்போது நம் எண்களை பயிற்சி செய்ய உதவுகிறது. ஆஹா ஸ்பார்க்கி, பூக்களில் பல வண்ணங்கள் உள்ளன. சிறிய நண்பர்களே, நீங்கள் அவற்றை பெயரிட முடியுமா?
சிவப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பல. இயற்கை ஒரு வண்ணமயமான தலைசிறந்த படைப்பு. இந்த வண்ணங்களை கண்டுபிடிப்பது காட்டில் புதையல்களை கண்டுபிடிப்பது போன்றது. டிம்மியும் ஸ்பார்க்கியும் மந்திரித்த காட்டில் ஒரு அற்புதமான நேரத்தை கற்றுக்கொண்டனர்.